அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி சித்னி இல்மா. ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். எங்களது ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசா நபியை வானத்தில் ஏற்ற மாட்டோம். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். இந்த உலகில் எந்த நபிக்கும் சோதனை வராமல் இல்லை. அந்த யூதாசும் ஈசா நபியை காட்டிக் கொடுத்து விட்டான். அந்த ஈசா நபியை யூதர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். அந்த ஈசா நபியை நம்பாமல் சிலுவையில் அறைந்தார்கள். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். அகமதிய ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். வெள்ளிக்கிழமை சாஃபாத் நாளன்று ஈசாவை போட்டுட்டு போனார்கள். சீடர்களும் சீக்கிரம் அவர்களை தூக்கிட்டு போனார்கள். அந்த நிக்கோதமு மருத்துவரும் அங்கு வந்தார்கள். இருநூறு ராத்தல் கரிபவளம் கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். அகமதிய ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். ஈசா நபிக்கு ஆணிகளை மெல்ல எடுத்தார்கள். ஈசா நபிக்கு தழும்புகளில் மருந்தெடுத்து போட்டார்கள். மரியாளும் தோழியும் நின்று பார்த்தார்கள்.
மூன்று நாளில் சுகமடைந்து வெளியில் வந்தார்கள். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். எங்களது ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். ஈசா அலையை வைத்த கல் அகற்றப்பட்டு இருந்தது. காவல் காத்த அனைவருமே ஓடி வந்து பார்த்தார்கள். பழைய சீலைகளும் துணிகளும் அங்கு கிடந்தன. ஈசா நபி கேட்ட துவாக்கள் நிறைவேறின. ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். எங்களது ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். கர்த்தரின் கிருபையில் ஈசா நபி உயிர் பிழைத்தார்கள். அங்கு வந்த ஈசா நபிக்கு பசியும் எடுத்தது. அந்த பணிப்பெண்கள் ஈசா நபியை ஆவி என்று சொன்னார்கள். ஆணி அடித்த தழும்புகளை பாருங்கள் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். எங்களது ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். தேனடைகளும் அப்பங்களும் தின்ன கொடுத்தார்கள். தாயும் மகனும் அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். காணாமல் போன கோத்திரத்தை தேடி சென்றார்கள். நூற்றி இருபது வயது வரை இந்த உலகில் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு இதய கூட்டிலும் விண்ணில் இயேசு இருக்கின்றார். எங்களது ஜமாத்தில் இணை வைக்க மாட்டோம். நாங்கள் எந்நாளும் ஈசாவை வானத்தில் ஏற்ற மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ்.